அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம Lakshmi kubera poojai எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். குபேரர் தெரியாத மனுஷங்களே இருக்க மாட்டாங்க. அவரோட பேரை சொல்ல சொல்ல நம்மளுக்கு வளமான வாழ்வு தான் அமையும். குபேரர் பிறந்த நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம். அவருக்கு உண்டான திசை வடக்கு. குபேரருக்கு உண்டான கிழமை வியாழக்கிழமை. குபேரருக்கு என்ன நைவேத்தியம் வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய், லவங்கம், கிராம்பு போன்ற வாசனையான திரவியங்கள் கலந்த பால் வைக்கலாம், கேசரி வைக்கலாம். தீபாவளி அன்னைக்கு வந்து நமக்கு குபேர பூஜை பண்ணனா நம்ம குடும்பத்துக்கு செல்வ வளம் அதிகமாக கிடைக்கும்ன்ட்டு சொல்கிறாங்க. வியாழக்கிழமை கூட பூச நட்சத்திரம் சேர்ந்து அமைஞ்சதுன்னா அப்போ வந்து நம்ம குபேரரை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. பூஜையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மரப்பலகை எடுத்துக்கணும். அந்த பலகையில் வந்து நம்ம அரிசி மாவால் கட்டம் போடணும். போட்டு அதில் அந்த குபேரனோட அந்த எண்ணை வந்து நம்ம எழுதணும். 27, 20, 25 அந்த மாதிரி எண்ணை வரைஞ்சி அதில் 1 ரூபாய் நாணயம் அல்லது 5 ரூபாய் நாணயம் வைக்கணும். இதில் நமக்கு வந்து குபேரரோட கட்டம் வரைய முடியலன்னா குபேர எந்திரம் வந்து ரத்னமங்கலம் குபேரர் கோவிலில் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும். அந்த எந்திரத்தை வாங்கி வச்சு கூட நம்ம அதுக்கு உண்டான பூஜையை பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா குபேர இந்த கட்டத்தை அந்த எந்திரம் இல்லை இந்த குபேர கட்டம் அதை போட்டுட்டு அது மேலே 5 ரூபாய் நாணயம் இல்லைன்னா உங்களுக்கு 1 ரூபாய் நாணயம் வைக்கணும். அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் இடணும். அதுக்கு மேலே வந்து ஒரு ஒரு கட்டத்துலேயும் பூ, உங்கள் கையில் என்ன பூ கிடைக்கிதோ, சாமந்தி, மல்லி, ரோஜா, என்ன பூ கிடைக்குதோ அதை நம்ம வைக்கணும். இந்த குபேர விளக்கு பார்த்திங்கன்னா ரத்னமங்கலம் குபேரர் கோவிலில் நான் கோவில் போனப்போ வாங்கின விளக்கு அது. பச்சை கலரு விளக்கு. அதுக்குள்ளவே அந்த கட்டம் போட்டு அந்த எண்ணெலாம் வரைஞ்சிருக்கும். இது பார்த்திங்கன்னா குபேரரோட இது என்ன குபேரரோட கலசம். இதுவும் ரத்னமங்கலமில் தான் நான் வாங்கினேன். இதில் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு, நாணயம், அப்போ கல்லுப்பு எல்லாத்தையும் போட்டு இதை நம்ம வச்சோன்னா நம்மளுக்கு வீட்டுக்கு வந்து செல்வ வளம் அதிகமாக இருக்கும், உணவுக்கு எதுக்கும் பஞ்சம் இல்லாமல் இருக்குன்றத சொன்னாங்க. அதனால வாங்கிட்டு வந்து இதையும் வச்சு நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இதை வச்சு பூஜை பண்ண ஆரம்பித்ததுலேருந்து எங்கள் குடும்பம் ஓரளவுக்கு வளமாகவும் செழிப்பாகவும் நல்லாவே இருக்குது. இந்த எந்திரத்து மேலே வந்து நாணயம் வச்சு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு மேலே பூலாம் வச்சதுக்கப்புறம் குபேர காயின் விற்பாங்க. 108 குபேர காயின் இருக்கும். அந்த காயினை வந்து வச்சு நம்ம குபேரருக்கு அர்ச்சனை பண்ணணும். ஓம் லக்ஷ்மி குபேராய நமஹ சொல்லி ஒவ்வொரு காயினாக வந்து குபேரருக்கு போட்டு நம்ம அர்ச்சனை பண்ணிகிட்டு இருக்கணும், அர்ச்சனை பண்ணணும். இந்த பூஜை பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி கூட டெய்லியும் பண்ணலாம். இல்லைன்னா வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணலாம். இல்லைன்னா வந்து நம்ம வியாழக்கிழமை ஈவினிங் வந்து ஒரு 5 to 6 அந்த டைமில் வந்து, அதான் குபேர காலம் சொல்லுவாங்க. அந்த டைமில் கூட நம்ம அந்த பண்ணலாம். எந்த காரணம் கொண்டு இந்த பூஜை வந்து தடைப்படாமல் நம்ம பண்ணிட்டு வந்தோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு குபேரரோட அருள் நமக்கு கிடைக்கும். நம்ம இந்த பூஜையில் வைக்க நாணயத்தை பார்த்திங்கன்னா பலகையை கழுவும் போது மட்டும் எடுத்தால் போதும். நம்பிக்கையோடு நம்ம இந்த பூஜையை செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பண கஷ்டம் வந்து தீரும். குறைவற்ற செல்வமும் நம்மளுக்கு வந்தடையும். மகாலட்சுமியின் கணவரான மாதவனுக்கே கடன் கொடுத்தவர் குபேரர்ன்றதுனால குபேரரோட செல்வம் பெருமைகளை சொல்லவா வேணும். லக்ஷ்மி குபேரர் இருவருமே தன தேவதைகளாக சொல்லப்பட்டாலும் தன தேவதைகளாக சொல்லப்படுறாங்க. ரத்னமங்கலம் குபேரர் கோவில் போனீங்கன்னா அங்கே 100 ருபீஸ் பே பண்ணிங்கன்னா அங்கே நான் வச்சிருக்க மாதிரி ஒரு பச்சை கலர் பை கொடுப்பாங்க. அந்த பையில் பார்த்தீங்கன்னா ஒரு கீ செயின், குபேரரோட குங்குமம், அதுக்கப்புறம் குபேர பூஜையில் வச்சு கும்பிட்ட ஒரு காயின், அதில் ஒரு தாமரை பூ மாதிரி குட்டியாக ஒன்று இருக்கும், அதையும் வச்சு கொடுப்பாங்க. இதை எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம காசு இருக்கிற இடத்துல நம்ம வச்சோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு எந்த பணத்தில் எந்த குறையும் இல்லாத நம்ம வீட்டில் செல்வம் செழிக்குன்றது நம்பிக்கை. இந்த சாம்பிராணி, பச்சை கலர் சாம்பிராணி கூட நான் குபேரர் கோவிலில் தான் வாங்கினேன். நல்ல மணமாகவும் வீடே வந்து ஒரே லக்ஷ்மி கடாட்சமாகவும் இருந்துச்சு. 108 முறை இந்த லக்ஷ்மி குபேர மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கும். ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படி சொல்லி அர்ச்சனை குபேரருக்கு வந்து 108 முறை இந்த நாணயங்களால் அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்மளால் முடிஞ்சால் குங்கும அர்ச்சனை பண்ணலாம், இல்லைன்னா வந்து மலரால் அர்ச்சனை பண்ணலாம். மலரால் அர்ச்சனை பண்ணும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா, ஓம் யக்ஷராஜாய வித்மஹே அழகாதிசாய தீமஹி தந்தோ குபேர பிரசோதயாத். இந்த குபேர காயத்ரி மந்திரத்தை சொல்லி நம்மளுக்கு அவருக்கு வந்து நம்ம பூவால் அர்ச்சனை பண்ணலாம். இல்லைன்னா இன்னொரு குபேர மந்திரம் இருக்குது. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹைம் குபேர லக்ஷ்மியை கமலதாரிண்யை தனாகர்ஷ்ணியை ஸ்வாஹா. இதை வந்து தினமும் 108 முறை சொல்லி வந்தால் நம்ம வீட்டில் செல்வம் பெருகுன்றது ஐதீகம். இந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த நாணயத்தால் செஞ்ச ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக சொல்லி நம்ம அவருக்கு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தூப தீப ஆராதனை காட்டி அவருக்கு அர்ச்சனை பண்ணி நம்மளோட பூஜையை முடிச்சுக்கலாம். இந்த பச்சை குங்குமம் தான் வந்து நான் ரத்னமங்கலம் குபேரர் கோவில், லக்ஷ்மி குபேரர் கோவிலில் வாங்கினேன். இந்த காயின் தான் வந்து அந்த பூஜையில் வச்சு கொடுத்த காயின். இதுவும் வந்து இதை தான் வந்து அந்த கோவிலில் கொடுத்த காயின். இந்த கீ செயின் தான் வந்து கோவிலில் கொடுத்தாங்க.
குபேரரை மனசார வேண்டி குபேரருக்கான மந்திரத்தை சொல்லி நம்ம அவருக்கு வந்து பூஜை பண்ணனா நம்மளுக்கு எல்லா செல்வமும் கிடைக்கும். கண்டிப்பாக இதை பார்க்குற எல்லாருமே அவங்க வீட்டில் வந்து செல்வம் பெருகணும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமஹ. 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 ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமஹ சொல்லி இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி தூப தீப ஆராதனை காட்டி நம்ம வந்து குபேரரை வழிபட்டால் கண்டிப்பாக நம்ம வீட்லேயும் செல்வம் பெருகும். நம்மளை சார்ந்தவங்களும் வளமாக வாழ்வாங்க.